வணக்கம் சார்.
வணக்கம்.
எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து ஒவ்வொரு தேர்தல் அறிக்கை வரும்போதும் கச்சத்தீவை மீட்டெடுப்போம்னு திமுகவும் சரி அதிமுகவும் சரி அந்த தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டு எழுதுவாங்க. அது நம்ம தலைவர்களும் பேசுறதை பார்த்துருக்கோம். இந்த முறை பாஜக கச்சத்தீவை கையில் எடுத்திருக்கிறது. கச்சத்தீவை யார் வந்து இலங்கைக்கு தாரை வார்த்தது? காங்கிரஸ் மேல குற்றச்சாட்டு, அப்போது இங்க முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி மேலேயும் குற்றச்சாட்டு, அண்ணாமலையும் இப்போ அதை பத்தி பேசுறாரு. மறுபடியும் அது பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு கச்சத்தீவுன்ற வார்த்தையை அதிகமாக கேள்விப்பட்டிருப்பாங்களே தவிர அது எங்கே இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஏதோ இலங்கை பக்கம் இருக்குது அப்படின்னு தெரியும். எதனால் வந்து யார் தாரை வார்த்தை கொடுத்தது, என்ன அக்ரிமெண்ட்டுங்கிறதும் தெரியாது. அது கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
எனக்கு நினைவு தெரிந்து நீங்கள் சொன்னீங்கல்ல, உங்கள் அப்பாவுக்கு நினைவு தெரிந்தே கச்சத்தீவு பிரச்சனை பேசியிருந்திருப்பாங்க. அதே மாதிரி என்ன என்னுடைய அப்பா காலத்துலேருந்து ஏன் இதை சொல்கிறேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேருந்து கச்சத்தீவுன்றது இந்தியாவுக்கு வந்து ஒரு மேட்டராகவே இல்லை. அதாவது கச்சத்தீவுன்றது தமிழக மீனவர்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, அவங்களுடைய வாழ்க்கை, இந்த மீன்பிடி, அந்த வலைகளை உலர்த்துறது, இங்கே இருக்கிற அந்தோனியார் கோயில், இந்த மாதிரி பல விஷயங்களோட சேர்ந்தது கச்சத்தீவு. நீங்கள் அந்த நாட்டிக்கல் மைல் சொல்லுவாங்க, அந்த இன்டர்நேஷ்னல் பார்டரில் பார்த்தீங்கன்னா இரநூறு நாட்டிக்கல் மைலுக்குள்ளே எந்த நாட்டில் அந்த தீவு தீவு இருக்குதோ அதுக்கு அந்த நாட்டுக்கு அந்த தீவு சொந்தம் அப்படின்வாங்க. அந்த மாதிரி பூகோள ரீதியாக பார்த்தா இலங்கைக்குள்ளே தான் அது இருக்குது. அதை விட்டுருங்க. ஆனால் கச்சத்தீவுன்றது ராமநாதபுரம் மன்னர், ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்லாம் சொல்லுவாங்கள்ல, வெள்ளைக்காரன் காலத்தில் அவங்களுடைய ஆட்சி கீழே தான் கச்சத்தீவு இருந்தது. கச்சத்தீவு மட்டும் இல்லை, இன்னும் பல தீவுகள் இருந்திருக்குது. கச்சத்தீவில் வந்து அந்த ராஜ்யங்கள் அப்படி போகும் பொழுது சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவெல்லாம் ஒருங்கிணைக்கும் பொழுது, இந்த மன்னர் சமஸ்தானங்கள்லாம் இணையும் பொழுது கச்சத்தீவும் இந்தியாவுடைய ஒரு பகுதியாக இருந்தது. இந்தியா இலங்கைன்றது நட்புறவு நாடுகள்ன்றதுனால ஒரு பெரிய பிரச்சனைலாம் வரல. ஆனாலும் கச்சத்தீவை வந்து கொடுக்கணும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியே ஒரு மாதிரி டாக் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று வாரு பங்களாதேஷ், அதாவது கிழக்கு பாகிஸ்தான், அந்த சண்டையில் வந்து இந்தியா தலையிட்டு பங்களாதேஷுக்கு உதவி பண்ணுறாங்க. அதாவது அன்றைய கிழக்கு பாகிஸ்தான். ஏன் கிழக்கு பாகிஸ்தானு பாகிஸ்தானுக்கு பிரச்சனை அப்படின்னா, பூகோள ரீதியாகவே கிழக்கு பாகிஸ்தான் வேற ஒரு இடத்துல இருக்குது, பாகிஸ்தான் வேற ஒரு இடத்துல இருக்குது. கிழக்கு பாகிஸ்தான் மொழியாலையும் பிரிவுபட்டிருக்காங்க. அவங்க பேச வங்காளத்துலேருந்து பிரிஞ்சது தானே, கிழக்கு வங்காளம் மேற்கு வங்காளம் ஒன்றுபட்ட வங்காளத்தை பிரிஞ்சது கிழக்கு பாகிஸ்தான். அது மொழியாலையும் வங்க மொழி பேசுறது. இவங்களுக்கு வந்து இது கிடையாது. அதனால் இவங்களை இரண்டாம் தர குடிமக்களை நடத்தும் போது இந்தியா தலையிட்டு அவங்களுக்கான ஒரு போரை போரிட்டு சுதந்திரத்தை வாங்கி கொடுக்குறாங்க. இதில் இந்தியாவுக்கு சர்வதேச அளவில் ஒரு கெட்ட பேர். ஏன்னா இந்த சண்டை நடக்கும் பொழுது செவன்த் ஃப்ளீட்டு கப்பல், அமெரிக்காவுடைய செவன்த் ஃப்ளீட் கடற்கரை, அதாவது பெரிய அது ரோந்து கப்பல், அது போர்க்கப்பல், அது வங்காள விரிகுடா வங்காள வங்கக்கடலுக்குள்ளே வருது. எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ சின்ன பையன், ஒரு ரெண்டு மூணு வயசு இருக்கும். அன்னைக்கு இந்த சைரன் அடித்து லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணாங்க. ரெண்டு தடவை நடந்திருக்கு இந்திய தமிழ்நாட்டில், சென்னையில். ஒன்று இந்த எம்டன் குண்டுன்னு வாங்கல்ல, செகண்ட் வேர்ல்டு வாரில் அவர் செண்பகராமன் ஒரு கப்பலை எடுத்துகிட்டு வருவார் ஜெர்மன்லேருந்து, நீர்மூழ்கி கப்பல். அப்போ எம்டன் குண்டு போடுவாங்க. அந்த டைம்லேயும் இதே மாதிரி யுத்த காலத்தில் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ்ஸு இதுலேயும் அந்த செவன்த் ஃப்ளீட்டு வந்தோன்னே இங்கே சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணி நடந்தது.
செவன்த்து ஃப்ளீட் உள்ளே வந்துச்சுன்னா வங்க கடலுக்குள்ளே போயிடும் அப்படின்னு சோவியத் யூனியன் ஒரு அறிக்கை விட்டாங்க. ஏன்னா நம்மளுடைய இராணுவ ரீதியான நட்பு நாடு சோவியத் யூனியன், அதனால் செவன்த்து ஃப்ளீட்டு பின் வாங்கிட்டாங்க. ஆனாலும் இந்திரா காந்திக்கு அது ஒரு தேசிய அளவில், இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு பிரச்சனை. அப்போ ஏதாவது நம்ம பண்ணி நம்ம கொஞ்சம் பேரை இது பண்ணுன்றப்போ அண்டை நாடு, நம்முடைய நட்பு நாடு இலங்கை, அவங்களுக்கு நாங்கள் பெரிய மனித பண்ணி கச்சத்தீவு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. எழுபதுகள்லேருந்து இந்த டாக் அப்படி இப்படி ஓடிக்கிட்டு இருக்குது. இது கலைஞருக்கும் தெரியும். எழுபத்தி மூணில் இங்கேருந்து வெளியுறவுத்துறை செயலர் அங்கே பண்டார நாயகா அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துறது, இந்த விவரங்களை சபாநாயகம் சொல்லிட்டு இங்கே இருக்கிற தலைமைச் செயலர் அவர் மூலிமா கலைஞருடைய முதல்வர், அன்றைய முதல்வர் கலைஞருக்கும் எழுபத்தி மூணுலேயே நாங்கள் சொன்னோம். இது எல்லாமே அவருக்கு தெரியும். அப்போது இந்த விவகாரத்தில் நாங்கள் வந்து பெருசாக ஆதரிச்சுலாம் வெளிப்படையாக அறிக்கை விட முடியாது, ஆனால் எங்கள் எதிர்ப்பும் நாங்கள் வந்து லைட்டாக காட்டுவோம் அப்படின்ற மாதிரி கலைஞர் சொன்னதாக ஜெய்சங்கர் நேற்று பதிவு பண்ணியிருக்காரு அவருடைய இதில். எழுபத்தி நாலில் இந்த ஒப்பந்தம் போடுறாங்க. எழுபத்தி மூணில் உண்மையிலேயே திமுக கலைஞர் இவங்களாம் தெரிஞ்சிருந்ததுன்னா இதை ஒரு மிகப்பெரிய இயக்கமாக மாற்றி பண்ணியிருந்தா, ஏன்னா அவங்களுக்கு ஒரு துண்டு சதை மாதிரி ரெண்டு மூணு சதுர கிலோமீட்டர் உள்ள ஒரு சின்ன பாறைத்திட்டு, அது ஏதோ ஒரு எரிமலை இதனால உருவானது. மத்திய அரசை பொறுத்தவரை ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் நம்முடைய மீன் மீனவருடைய வாழ்வாதார பிரச்சனை. அப்போ அன்னைக்கு திமுக கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருந்து பண்ணியிருந்தாங்கன்னா அது நமக்கு ஒருவேளை பயந்து இருக்கும், இந்தியன் அரசு வந்து வேணாம், இதை கொடுக்க வேணாம் அப்படின்னு. என்ன நீங்கள் பெரிய போராட்டம்னா நீங்கள் உங்கள் இது இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இது கொடுத்துட்டா இவ்வளோ சிக்கல் வரும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியிருந்தால அவங்க பின்வாங்கியிருப்பாங்க.
இப்போ அதுல ஒரு வரக்கூடிய கேள்வியே வந்து கலைஞருக்கு தெரியும், ஆனா கலைஞர் ஒப்புதலோடு தான் கச்சத்தீவை தாரை வார்க்குதா இந்தியான்றதும் ஒரு டிபேட் பண்றாங்க.
அதுதானே அந்த ஜெய்சங்கர் சொன்னது சொல்கிறேன்னு. எழுபத்தி மூணில் அவருக்கு சொல்லப்பட்டது, இது மாதிரி சாதக பாதகம்லாம் பேசி கொடுக்கணும்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லப்பட்டது. நான் வந்து இந்த விஷயத்தில் உங்களுக்கு பெருசாக வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்க முடியாது, நாங்கள் வந்து அரசியல் ரீதியாக எதிர்ப்போம் அப்படின்னு அவர் சொன்னதாக ஜெய்சங்கர் பதிவு பண்ணியிருக்காரு.
அரசியல் ரீதியா எதிர்ப்போம்,
வெளியுறவுத்துறை
அது அவரோட வெர்ஷன், அது சரியா தான் இருக்கும்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
பாஜக சொல்கிறது எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கணுன்னா அப்புறம் இதாகாது. ஆவணங்கள் பார்லிமெண்ட்டில் சொல்கிறாங்க அப்படின்னா ஓகே, வெளியில் தேர்தல் டைமில் இந்த மாதிரி பேசுறதெல்லாம் எப்படி எடுத்துக்கணும்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம பார்க்குறது எழுபத்தி நாலில் இந்த பிரச்சனை வருது அப்படின்னா இது ஒரு முதலமைச்சர்ன்ற முறையில் அவருக்கு தெரியும். தெரியாதுன்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா தமிழகம் சம்மந்தப்பட்ட இது வங்கக்கடலில் இருக்கிறது. அப்போது பெரும் போராட்டங்கள் மற்ற விஷயங்கள் பண்ணியிருக்கணும். அன்னைக்கு இருந்த பிரச்சனை என்னென்னா, திமுக ஆட்சி எழுபத்தி ஒன்று டு எழுபத்தி நாலு ஆட்சி வந்து மூணு வருஷம் ஆகுது. அந்த பீரியடில் ஏதாவது பிரச்சனை, எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டில் பெருசாக வெளியில் போகிறாரு, ஆட்சி மேலேயும் நல்ல பேர் இல்லை, ரவுடிசம் மற்ற விஷயங்கள், ஊழல் புகார்கள், எம்ஜிஆர் போய் கவர்னர்கிட்ட கொடுக்குறாரு, இதெல்லாம் நடக்குது. இந்த டைம் நினச்சா ஆட்சியை கலைச்சிடலாம், யாரும் கேட்க முடியாது. இப்போ இருக்கிற மாதிரி அப்போ இது கிடையாது. பொம்மை கவர்மெண்ட்டை கலைக்கும் போது தான் தொண்ணூறுகளுக்கு மேலே உச்சநீதிமன்றம் ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு இதை கொடுக்குது, ரெண்டு அவைகள்லையும் நீங்கள் கலைச்சிங்கன்னா மெஜாரிட்டி காமிச்சு தான் நீங்கள் பண்ணணும்னு.
எஸ்ஆர் பொம்மை தீர்ப்பு
அப்போ இப்போ அப்படி இருந்தே ரெண்டாவே இருந்தால் கூட இப்போ பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுன்னு. எண்பத்தி ஒம்போதுலையும் கலைஞருடைய அரசை கலைச்சாங்க இதே மாதிரி தொண்ணூத்தொன்னில். அப்போது எழுபத்தி நாலில் இவருக்கு என்ன பிரச்சனைனா, இதை மாதிரி கலைச்சிட்டாங்கன்னா அதனால் அவர் வந்து பின்வாங்கினார், அவர் வந்து இதில் ரொம்ப வலியுறுத்தலை அப்படின்றதான் அதிமுக அதிமுகவுடைய வாதம் அதுதான்.
ஆட்சியை காப்பாத்துறதுக்காக
இந்த விவகாரத்துக்கு அப்புறம் பல தேர்தல்களில் கச்சத்தீவு சும்மா பேசு பொருள், சும்மா ஒரு இது மாதிரி போவோம், எல்லாம் போவோம். இப்போ நான் பாயிண்ட்டுக்கு வரேன். இன்றைக்கி திடீர்னு ஜெயலலிதா ஒரு சட்டசபையில் ரெண்டாயிரத்தி பதினாறில் பேசும்போது தூக்கத்திலேருந்து விழிச்ச கும்பகர்ணம் போல் இப்போ என்ன திடீர்னு தூக்கிட்டு வர்றீங்க அப்படின்னு பொன்முடி கச்சத்தீவு பிரச்சனையை பற்றி கேட்டிருப்பாங்க. இதே ப இதை தான் நம்ம அண்ணாமலைக்கும் இவங்களுக்கும் சொல்லணும். அவங்க ஒரு ஆங்கில இதை வச்சு சொல்லியிருப்பாங்க. உதாரணம், நான் அந்த அதிமுக உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் பிஜேபி ஸ்டாண்டை நான் சொல்லிடுறேன். கச்சத்தீவு பிரச்சனை அண்ணாமலை பேசுகிறாரு அப்படின்னா சரி, இது ஏதோ போகிற போக்கில் பேசியிருக்காருன்னு அர்த்தம். இல்லை மோடி இங்கே வந்துட்டு பேசுகிறாருன்னா போகிற போக்கில் பேசுகிறாருன்னு அர்த்தம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நட்டா, ஜெய்சங்கர், மோடி, நிர்மலா சீதாராமன், அண்ணாமலை, இப்படி திட்டமிட்டு எல்முருகன், வானதி சீனிவாசன், தமிழிசை, தோளான் தொப்படியான் போகிற வரவன் பிஜேபிக்கார் எல்லாருமே பேசுகிறாங்க.
நிர்மலா சீதாராமன், வானதி சீனிவாசன்,
அப்படின்னா என்ன அர்த்தம்? இது ஒரு அசைன்மெண்ட்டு. இப்போ தூக்கிட்டு வந்தால் பிரச்சனை பண்ணலாம். தமிழ்நாட்டில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மூன்றது மீனவர்கள் அதிகமாக வசிக்கிறது. இதில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, இது இந்த இதுக்கு மூணுக்குமே நெல்லை மூணுக்குமே இவங்க குறி வச்சு இயங்கிட்டு இருக்காங்க. நெல்லையில் இவங்க வேட்பாளர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது, நயினார் நாகேந்திரன்.
நயினார் நாகேந்திரன்.
அப்போது இவங்க வந்து இப்போ திடீர்னு இந்த கச்சத்தீவு பிரச்சனை கிளப்புறதுக்கு காரணம் தான். இவன் கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் அந்தோனியார் கோயில் திருவிழாவுக்கு அனுமதிக்க மாட்டோம்னு முடிவெடுத்தாங்க. இவங்களும் கடைசியில் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பிரச்சனை ஆகிட்டே இருக்குது, நாங்கள் இந்த வருஷம் கோ போகல அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அப்போல்லாம் நீங்கள் எங்கே போயிருந்தீங்க? அந்தோனியார் கோயில் இவ்வளோ பிரச்சனை வர்றப்போ குறைந்தபட்சம் பேசிடலாம். எழுபத்தி நாலில் இந்த உரிமை இழந்தது. எழுபத்தி ஆறில் மீன் பிடிக்கிற உரிமையும் போச்சு. எழுபத்தி நாலில் தீவு மட்டும் கொடுத்தாங்க, மீன் பிடிக்கிற உரிமையை வலையை காய வச்சுக்கலாம், இந்த மாதிரி சில இருந்தது. எழுபத்தி ஆறில் அதையும் நீக்கிறாங்க. அதையும் இவங்க வேடிக்கை தான் பார்த்துருந்தாங்க. அப்போவாவது அப்ஜெக்ட் பண்ணல, ஏன்னா தீவை கொடுத்துட்டீங்க, இதை ஏன் நீங்கள் இது பண்ணுறீங்கன்னு கவலையே படலை. அதுக்கு பிறகு நடந்ததெல்லாம் நமக்கு தெரியும் எவ்வளோ பிரச்சனைகள்னு. இன்றைக்கி நம்ம மீனவர்கள் எல்லை தாண்டுகிறார்கள்னா தாண்டுகிறார்கள். பெரிய வலையை போட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு வராங்களா தூக்கிட்டு வராங்க. நீங்கள் அங்கே போய் கேட்டீங்கன்னா, நான் ராமேஸ்வரத்தில் போயிருந்தப்போ ஒரு முக்கியமான பத்திரிகையாளர் இந்த பிரச்சனையை அடிக்கடி எழுதுறவர். அவர்கிட்ட நான் கேட்டேன், என்னங்க இந்த மாதிரிலாம் நடக்குது, அது இலங்கை பிரச்சனை. ஏங்க இது இது வேணும்னு நம்ம ஆளுங்களும் சேர்ந்தாங்க பண்ணுறது. ஒன்று அவன் வந்து இந்த அந்த வலை இருக்குல்ல, அந்த வலையிலேயே பிரச்சனை இருக்குது. போய் அவன் அப்படியே மொத்தமாக போட்டு தூக்குறது. இது வந்து நம்ம ஆட்கள் வந்து கேட்குறதே கிடையாது. அவனும் சொல்லி சொல்லி பார்த்து ஒரு கட்டத்தில் தான் அடிக்கிறான். இது நம்ம இங்கே இருக்கிறதுனால நம்ம வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனாலும் கொஞ்சம் எல்லை தாண்டினாலே வந்து அவங்கள அடிக்கிறதும் அதிகமாக இருக்குது. இன்னொன்று, நம்ம வந்து மீனவர்களை கைது பண்ணுறோம். அது எங்கேயோ வெளியே தெரியுதா? கைது பண்ணுவோம், இது கோர்ட்டில் இது பண்ணுவோம், அமுச்சிடுவோம். ஆனால் அவன் சுட்டு கொல்றான், படகுகளை காலி பண்ணுறான், பலர் படுகாயம், பலர் உடல் ஊனம், பலர் சிறையில், படகுகளை கொண்டு போய் வச்சுக்கிட்டு கோடிக்கணக்கில் மதிப்புள்ள படகுகள் கொண்டு போய் பாகிஸ்தான்லாம் விற்றுருக்கானுங்க அந்த படகை.
சேதப்படுத்துறது
அப்போ இந்த மாதிரிலாம் நடக்கிறது வந்து அநியாயமான விஷயம். இதெல்லாம் கூட கேட்காம இது பண்ணுறாங்க அப்படின்னு காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் ரொம்ப கடுமையாக நடந்தது, கேட்காமே இருந்தாங்க. ஞாபகம் இருக்கா? ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ஓரளவுக்கு இந்த சுட்டு கொல்றதெல்லாம் குறைஞ்சிச்சு பார்த்தீங்களா? அதுக்கு பல காரணம் இருக்கும். அவனுடைய நாட்டு பிரச்சனையும் இருக்கும், பிஜேபி கவர்மெண்ட்டு வந்து கொஞ்சம் நடவடிக்கை எடுத்ததும் இருக்கும்.
அங்கே உள்நாட்டில் இருந்த பிரச்சனை,
ஏதோ ஒரு வகையில் சுட்டு கொலைன்றது ஏதோ ஒன்று ரெண்டு அப்படி தான் நடந்திருக்கு. அடிக்கடி மீனவர்களை சுட்டு கொல்றது இல்லை. ஆனாலும் இவர்கள் இப்போ திடீர்னு தூக்கிட்டு வர்றத ஏதோ கருணாநிதி தான் தப்பு பண்ணிட்டாரு, மற்றவங்களாம் தப்பு பண்ணிட்டாங்க. நீங்கள் பத்து வருஷம் இருந்தீங்க, இந்த பிரச்சனையில் என்ன பண்ண முடியும்னு பத்து வருஷமாக நீங்கள் என்ன பண்ணீங்க? தேர்தல் நேரத்தில் ஏன் தூக்கிட்டு வர்றீங்க? வெளியுறவுத்துறை அமைச்சர் பாஜக செய்தி தொடர்பாளர் மாதிரி உட்காந்துட்டு பேசுறது எப்படி நியாயமாக இருக்கும்? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் இவங்கள்ட்ட இருக்காது. இன்னொரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இந்த கச்சத்தீவு பிரச்சனை ஒன்றும் பெருசாக தேர்தல் எதிரொலிக்காது. அப்போ ஏன் இவ்வளோ இது பண்ணுறீங்க? முப்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தீர்களே, அப்போ வந்து நீங்கள் அவங்கள்ட்ட கச்சத்தீவை கேட்டு பெற்றிருக்கலாமன்றாங்க. நியாயமானது தானே. இலங்கைக்கு யாருமே பண்ணல, சைனாக்காரன் காலை வாரிட்டு போயிட்டான்.
வீடு கட்டி கொடுத்தாரு பிரதமர் அப்படின்னு எப்பவும் சொல்லி
பிரதமர் வீடு இது எல்லாமே ராஜ்ய உறவுகள் இதெல்லாம் நடக்கும். நம்மளுடைய ஆதிக்கத்துக்கு கீழே கொண்டு வரதுக்கு விட்டா சைனாக்காரன் வந்து உட்காந்து இப்போ சீன தூதரை கச்சத்தீவு கூட்டு போனாங்கல்ல, அவன் டபுள் கேம் ஆடுறான். ஒரு காலத்தில் இந்தியா ஆடிச்சு இந்த டபுள் கேமை. ரஷ்யா கிட்ட போகிறேன் போகிறேன்னு அமெரிக்கா ஹெல்ப் பண்ணுவான், அமெரிக்கா கிட்ட போகிறோம் ரஷ்யா ஹெல்ப் பண்ணுவோம். இந்த ரெண்டு டபுள் கேம் ஆடுவாங்க. அதே மாதிரி இலங்கை வந்து சைனா இந்தியா அப்படின்னு அவன் பஜனை பாடி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அப்போது நீங்கள் வந்து அவனுக்கு எல்லா உதவியும் பண்ணுறீங்க, பெரிய உதவிங்க. அது முப்பத்தி நாலாயிரம் கோடி கடன்றது. நான் பொருளாதாரமாக போகிறப்போ நீங்கள் தூக்கி நிறுத்துகிற வேலை பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் இந்த கோரிக்கை வச்சிருக்கலாமேன்னு ஆர்எஸ் பாரதி கேட்குறது நியாயமான கேள்வி. ரெண்டாவது, ராஜ்ய உறவில் நீங்கள் வந்து அவனை கூட வலுத்தவனாக இருக்கீங்க. அப்போ நீங்கள் அந்த கோரிக்கையை வச்சு அதை அப்படி பேசி தான் கொண்டு வர முடியும். இங்கேருந்து படம் எடுத்து போய் பிடுங்கலாம் முடியாது. அப்போ அது ஒரு பெரிய சர்வதேச பிரச்சனை ஆகிடும். அப்போ இந்த வேலை சுப்பிரமணிய சாமி என்ன சொல்கிறாரு, இது போனது போனது தான். திமுகவுக்கு பங்கு இருக்குன்னா இந்திரா காந்திக்கும் பெரிய பங்கு இருக்குது, காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கு அது பிரச்சனை இல்லையே, காங்கிரஸே இதுன்னு அடிச்சு விட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த மீனவ மீன் பிடிக்கிற உரிமையை விட்டு கொடுத்தது யார்? அதுலலாம் திமுக சண்டை போட்டிருக்கணும்ல. நான் போய் படகு எடுத்துகிட்டு போய் அங்கெல்லாம் சண்டை போட்டேன், அந்த போராட்டம் நடத்தினேன். அதுக்கப்புறம் ஓரளவுக்காவது இந்த நிலைமை கொஞ்சம் சீரடைஞ்சது. இப்போ மறுபடியும் அது தொடருது. அப்போ அந்த பிரச்சனை இவங்க திடீர்னு ஓட்டுக்காக அந்த வேலையை பண்ணுறாங்கன்னு சுப்பிரமணிய சாமி சொல்கிறாரு. பிரதமர் அவர் பேசுறது கேட்க வேணாம், அண்ணாமலை பேசுறதெல்லாம் நீ கணக்குலேயே வச்சுக்க முடியாது. அப்போ இந்த பிரச்சனையை பல்முனையில் பார்க்கணும். சரி ரைட்டு, கச்சத்தீவு பிரச்சனையை தமிழக அரசியல்வாதிகளில் கரெக்டாக கொண்டு போனது யாருன்னு கேட்டால், என்ன கேட்டால் ஜெயலலிதா தான் நான் சொல்லுவேன்.
எப்படி சார் திமுக அதிமுக ரெண்டு பேர் மேலேயும் விமர்சி விமர்சனங்கள் இருக்கு இல்லையா? இத்தனை ஆண்டு காலம் அவங்க ஆட்சியில் இருந்திருக்காங்க. மத்திய அரசோடு ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி இணக்கமாக இருந்திருக்காங்க. அமைச்சரவையில் ஆட்சியில் பங்குல இருந்திருக்காங்க.
இது எல்லாத்துக்குமே ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாறில் பேசின வரலாற்று சிறப்புமிக்க அந்த பேச்சு தான் பதில். என்ன நடந்ததுன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் பொன்முடி பேசும் பொழுது எழுந்திரிச்சி வழக்கமாக பேசிட்டேன், கச்சத்தீவில் நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு கேட்க, இதுதான் சாக்குன்னு வச்சு செஞ்சாங்க பாருங்க, அல்லறி அடித்து வெளிநடப்பு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா பல தடவை சொல்லியிருக்காங்க, பேரவைத் தலைவர் அவர்களே, இவர்களை வெளியேற்ற வேண்டுமென்றால் வேறு எந்த கஷ்டம் பட வேணாம், கச்சத்தீவு பற்றி பேசினாலும் அவர்களாக வெளியே போயிடுவாங்க. கச்சத்தீவுடைய அடிப்படை வரலாறு தெரியாமல் அன்னைக்கு துரைமுருகனை பெருசாக பேசுகிறாங்களே, துரைமுருகனை ஸ்டாலின் பொன்முடி பதில் சொல்ல முடியாமல் வெளிநடப்பு பண்ணாங்க. வெளியில் வந்தாவது ஏதாவது சொல்லுவாங்க பார்த்தா ஒன்றும் சொல்லலை. கலைஞர் மறுநாள் கடிதத்து மூலியமாக பதில் சொன்னார். ஜெயலலிதா என்ன பேசுனாங்க, தொண்ணூற்றி ஒன்றில் நான் ஆட்சிக்கு வந்தேன், அன்னையிலேருந்து நான் வந்து கச்சத்தீவு பிரச்சனையை தீர்மானமாக போட்டேன். கொடியேற்றம் சுதந்திர தின விழாவில் கூட பேசுனாங்கன்னு நினைக்கிறேன். அன்னையிலேருந்து நான் போராட்டம் பண்ணுறேன், சட்ட ரீதியாகவும் பண்ணுறேன். தொண்ணூற்றி எட்டில் நான் ஆட்சியில் இல்லை, ஆனால் நான் வந்து கோர்ட்டில் வழக்கு போடுறேன், உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகிறேன். அந்த வழக்கில் தன்னை இணைச்சிக்கணும்னு கூட இவருக்கு தோணலை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இது ஒன்று விட்டுட்டேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆர்டிஐயில் ஒரு இது கேட்கும்போது அது இதை வந்து சிதம்பரம் சுட்டி காமிக்கிறார். கச்சத்தீவு இலங்கையின் ஒரு பகுதின்னு இவங்க பாஜக பதில் கொடுக்குறாங்க. ப சிதம்பரம் என்ன கேட்குறாரு, நீங்கள் இலங்கையின் ஒரு பகுதி இதுன்னு பேசுகிறீங்க, அப்போ நீங்கள் அதுக்கேற்ற அந்த முயற்சி எடுத்து தான் நீங்கள் எடுக்கணும். பங்களாதேஷில் பல நூறு ஏக்கர் கொடுத்து சில நூறு ஏக்கர் இடத்த மட்டும் வாங்குனீங்க, அப்போ உங்களோட இது எங்கே போச்சு? சைனா எவ்வளோ இடங்கள் ஆக்கிரமிச்சு வச்சுருக்காங்க, நீ கச்சத்தீவு கதற நீங்கள் உங்கள் ஆட்சி காலத்தில் சைனா எவ்வளோ ஆக்கிரமிச்சிருக்கான், அதை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறேன் அப்படின்னு சிதம்பரம் கேட்குறாரு. அப்போ ஜெயலலிதாவும் இதே மாதிரி வைக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க கருணாநிதி, மத்திய அரசுக்கு நான் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நான் வழக்கு போட்டு ரெண்டாயிரத்தி பத்தில் உச்சநீதிமன்றம் உத்தரவு போடும்போது மத்திய அரசு அப்போ சுஷ்மா ஸ்வராஜ் வெளியுறவுத்துறை அமைச்சர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பதில் சொல்கிறாங்க. இந்த பதில் வந்து நான் ஏற்றுக்கொள்ள முடியாத அதிர்ச்சி ஆயிடுச்சு. பிரதமர் கடிதம் எழுதுறாங்க, அதிர்ச்சி ஆயிடுச்சு, உங்களுடைய கன்சர்ன் எல்லாமே இந்த இது சொல்லியிருக்காங்க, இதில் வந்து ஒழுங்கான சரியான முடிவு எடுக்கணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாறு அவங்க மருத்துவமனையில் அட்மிட் ஆகிற வரைக்கும் சட்ட போராட்டம் பேசுகிறது, சண்டை போடுறது, பார்லிமெண்ட்டு கொண்டு வந்து பிரதமர் கடிதம் எல்லா வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இடையிடையே இவர்கள் எப்போவாவது தேவைப்பட்ட அந்த மாதிரி இவங்க சைடில் பேசுகிறது. இதில் வைக்கிற முக்கிய குற்றச்சாட்டு ஜெயலலிதா வைக்கிறது, எனக்கு தெரியவே தெரியாதுன்னு கருணாநிதி சொல்கிறாரு பல சந்தர்ப்பங்களில். ஆனால் டெசோ மாநாட்டில் பேசும்பொழுது இந்த பிரச்சனை சம்மந்தமாக என்கிட்டலாம் ஆலோசனை பண்ணாங்க, நாங்கள் வந்து அப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு தான் இது நடந்ததுன்னு அவர் பேசியிருக்காரு. இந்த முன்னுக்கு பின் முரணா ஏன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ இந்த விஷயத்தில் ஆரம்பத்துலேருந்தா கச்சத்தீவில் நடவடிக்கை எப்படியோ தெரியாது, இதை வந்து எடுத்தே தீரணும்னு முடிவெடுத்தது ஜெயலலிதா.
இவங்க அப்பப்போ பேசிக்குவாங்க. ஆனால் இன்றைக்கி பாஜக பண்ணுறதுன்றது வந்து தேவையற்ற ஒரு அரசியல். இதனால பெருசாக ஓட்டுலாம் விழ போகிறதில்ல. ஆனால் வேறு என்ன காரணத்துக்காக பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒருவேளை நான் சொன்ன மாதிரி இந்த மூணு தொகுதிகளை கவர் செய்யணுன்றதுக்காக பண்ணுறாங்களான்னு தெரியல. இவங்க பத்து வருஷம் இவங்களும் இருந்திருக்காங்க. ராஜ்ய ரீதியாக இவங்க என்னென்ன பேச்சுவார்த்தை நடத்துனாங்க அது சொல்லணும்ல. நாங்கள் அந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம், ஏதாவது அதில் பேச்சுவார்த்தை நடத்தினோம்னா இல்லை. அப்போ கச்சத்தீவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் அவரவர்கள் தகுந்தபடி காய் நகர்த்துறாங்க. இதில் ஜெயலலிதா ஓரளவுக்கு ஓரளவு கூட இல்லை, அவங்க தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு அவங்க இறக்குற வரைக்குமே அவங்க அதுக்கான முயற்சிகளை தொடர்ச்சியாக ஈடுபட்டு வந்திருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது இதில் வந்து இந்திரா காங்கிரஸ் திமுகவா பாஜகவான்னு பார்த்தா இப்போது இது அரசியலுக்காக இது பண்ணுறது, பாதிக்கப்படுறது அங்கே இருக்கிற மீனவ மக்கள் தான். இப்போவும் ஒன்றும் இல்லை. நீங்கள் க அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, கச்சத்தீவை மீட்போம் மீட்போம்னு சொல்லியிருந்தாரா? நேற்று பேட்டி பார்த்தீங்களா? அங்கே மீன் பிடிக்கிற உரிமை மற்ற விஷயங்களுக்காக அப்படின்னு. அவன் ஏன் இந்த வீரவசனன்ற? அப்போ இப்போதைக்கு நீங்கள் த இந்திய அரசு செய்ய வேண்டியது கச்சத்தீவில் தமிழக மீனவர்களுக்கான மீன்பிடி உரிமை, வலைகளை உலர்த்துறது, இந்த மாதிரியான அந்த பவுண்டரிக்கு போகும்போது கைது பண்ணாமல் இருக்கிறது, இந்த உரிமைகளை வாங்கி தரணும் அப்படின்னு தான் நம்மளுடைய இது.
கச்சத்தீவு அப்படிங்கிறது நமக்கு இந்த இன்டர்நேஷ்னல் பார்டர் பக்கத்தில் வருது. இது கொடுப்பதற்கு பின்னாடியும் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் மனசில் வச்சு தான் அப்போதைய பிரதமர் முடிவெடுக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. எக்ஸாக்டாக என்ன காரணம் சார்? ஏன்னா இது தமிழ்நாடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், உள்நாட்டுக்குள்ளேயும் சிக்கல் வரலாம், அவங்க அரசியலுக்கும் பிரச்சனை. அதை தாண்டி இதை கொடுக்குறாங்க அப்படின்னா அப்படியான நிர்பந்தம் என்ன இருந்தது?
அதாவது இவங்க ஒன்று கொடுத்து ஒன்று வாங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. கச்சத்தீவு விவகாரத்துலேயும் கன்னியாகுமரி கிட்ட ஒரு பெரும் நிலப்பகுதி, அது தீவு மாதிரி ஒரு இதை இதை கொடுத்துட்டு அதை வாங்கியிருக்காங்க அப்படின்றாங்க. அதோடைய முழு விவரம் வந்து என்னன்னு தெரில, ஆனால் இதுதான் நடந்தது அந்த பீரியடில் அப்படின்றாங்க. அதனால் கச்சத்தீவு பிரச்சனை இதாங்க. அரசுகளை அவங்கவுங்க தகுந்த ஏற்ற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த தேர்தல் அறிக்கை எழுதும் போது அதை எழுதிட்டியாப்பா, இது எழுதிட்டியா, கச்சத்தீவு விட்ட, ஆ கச்சத்தீவு எழுதிக்கப்பா, இப்படி ஒரு சடங்கு பூர்வமான டெம்ப்ளேட்டாக கச்சத்தீவு இருக்குது. மீனவர்களுடைய உரிமைகள்ன்றது தனி. அதுக்கு இன்றைக்கி இன்றைக்கி உண்மையிலே இவங்களோட பிரச்சனையை கையில் எடுத்துட்டாங்க. அடுத்து இவங்க ஆட்சி வந்துச்சுன்னா பிஜேபி கச்சத்தீவு பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். அதான் அவங்க இப்போ பேசுகிறதுக்கான மரியாதையாக நான் பார்க்குறேன்.